பிடிக்காத மருமக கைப்பட்டா குத்தம், கால் பட்டா குத்தம்னு வாங்க.
ம்.
இவங்க தென் பாஜக அரசாங்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக தான் பட்ஜெட்டை குறைச்சி. இங்க என்ன இங்க வாழுது? இங்க என்ன தமிழ்நாட்டுல என்ன வாழுது? மக்கள் மீது எவ்வளவு வரி சுமை போட்டிருக்கீங்க? கரண்ட் பில் எத்தனை முறை பத்து மடங்கு கூட்டியிருக்கீங்க. ஒரு சொத்து வரியில இருந்து எல்லா பொருட்களையும் விலைவாசி ஏற்றம் இருக்கு. பஸ் கட்டணத்துல இருந்து எல்லாம் ஏத்தி வச்சிருக்கீங்க. நீங்க என்ன இங்க மக்களை பாதுகாக்கிறீங்களா?
அதுதான் இலவச பேருந்து வசதி கொடுத்துருக்காங்க.
அந்த ஒத்த இலவசத்தை கொடுத்துட்டு ஒத்த ஆயிரம் ரூபாயை கொடுத்துட்டு டாஸ்மாக்ல புடுங்குறீங்க.
ம்.
ஏன்னா மக்களை போதைக்கு அடிமையாக்குறீங்க. எத்தனை இளம் விதவைகள் உருவாகிறதுக்கு காரணமா இருக்கு இந்த அரசாங்கம். இன்னைக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபான்னு சொல்லிட்டு அப்புறம் எல்லா மக்களுக்கும் ஆயிரம் ரூபாய் இல்ல, நான் கட்சிக்காரங்களுக்கு மட்டும் ஆயிரம் ரூபாய் தரேன்னு சொல்லி ஒதுக்குனீங்க.
ம்.
அதனால இந்த இந்த விவசாய கரண்ட்ல இருந்து எல்லாத்துலயுமே இவங்க குளறுபடி இந்த மக்கள் வந்து ஒரு தர்ம இக்கட்டான சூழல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு எடுத்தாலும் மேல இருக்கவன் பாத்துக்குருவான், மேல இருக்கவன் தரலைன்னா நீ என்ன செய்யற? மேல இருக்கவே வந்து அரிசி வந்து இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு அரிசி வாங்கி உனக்கு அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறான். நீ எவ்வளவு கொடுக்குற ரேஷன்ல? இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அரிசி வாங்கி உனக்கு வந்து இந்த தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு அஞ்சு ரூபா கொடுக்குறான். இவன் இவன் வந்து என்ன செய்யறான்? அதுக்குரிய டாக்ஸை குறைக்கிறது இல்லை, சுங்க வரி டாக்ஸ் குறைக்கிறது இல்லை, எந்த டாக்ஸுமே பெட்ரோல்ல இருந்து எதுலையுமே டாக்ஸ் குறைக்கிறது இல்லை. அப்புறம் குறைக்க மாட்டது மத்திய அரசும் குறைக்க மாட்டது. மத்திய அரசு எதுக்கு குறைக்காது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திட்டங்களுக்கு பல்வேறு பணம் ஒதுக்கல, நிதி ஒதுக்கலன்னு சொன்னா மும்மொழி கொள்கையை நீ ஏத்துக்கிற மாட்டேன்ற, நவோதயா பள்ளிகளை நீங்க ஏத்துக்கிற மாட்டேன்றீங்க, மத்திய அரசாங்க கல்வி திட்டத்தை ஏத்துக்கிற மாட்டேறீங்க. அப்புறம் எப்படி உங்களுக்கு நிதி? ஒரு திட்டம் அமல்படுத்தப்பட்டதால அதுக்குரிய நிதிகள் ஒதுக்கப்படும். எதுவுமே நீங்க பண்ண மாட்டீங்க. ஆனா வந்து பணத்தை மட்டும் கொடுங்க, பணம் மட்டும் கொடுங்க, எப்படி கொடுக்கும் அரசாங்கம்?
இது திமுக மட்டுமே மும்மொழி கொள்கையை வந்து எதிர்க்கலையே, மத்த கட்சிகளும் வந்து வேண்டாம்னு தானே சொல்றாங்க.
மும்மொழி கொள்கைன்றது வந்து முட்டாள்தனத்தின் உச்சங்க. நான் எல்லா கட்சியுமே சொல்றேங்க.
ம்.
ஒரு மொழின்றது என்னங்க? நீங்கள் நானும் பழகுறதுக்கு ஒரு பேச்சுக்கு ஒரு மொழி வேணுங்க.
ஆமா.
இப்ப உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சா ஆங்கிலத்துல பேசலாம், தமிழ் தெரிஞ்சா தமிழ், ஹிந்தி தெரிஞ்சா ஹிந்தி. இந்த மொழின்றது வந்து ஒரு ஆளுமை, அது ஒரு ஒரு மனிதனை வந்து தரத்தை கூட்டுங்க. எங்க வேணாலும் பயம் இல்லாம கல்விய கல்வி கற்றவன் எந்த இடத்துக்கும் போலாங்க. கல்வி கராதவன் ஒரு ஒரு ஏர்போர்ட்டுக்குள்ள போகல ஒரு யோசிப்பான், ஒரு பஸ்ல ஏற யோசிப்பான், ஒரு வெளி ஊர்களுக்கு போக யோசிப்பான். ஒரு மும்மொழி கொள்கைன்றது இவங்க இது எதனால இவங்க எதுக்குறாங்கன்னா, மத்திய இவங்க ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இவங்க ஆட்சிக்கு வரையிலே ஒரு திட்டத்தை கொண்டு வாங்க, இந்தி எதிர்ப்புன்னு.
ம்.
ஏன் கொண்டு வந்தாங்க அப்படின்னா, மத்திய அரசாங்கத்தின் திட்டம், இவங்க நீண்ட நாள் திட்டம், தமிழ்நாட்டுக்குள்ள இந்தி வந்துருச்சுன்னா மத்தியில இருக்கக்கூடியவன் பேசி ஈஸியா அவங்களை புரிய வச்சிருவான். புரிஞ்சிருச்சுன்னா இந்த இந்த மத்திய அரசாங்கம் திட்டங்கள்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப தெரிஞ்சுக்கிட்டானா நம்மளை தூக்கி எறிஞ்சிருவான். அப்ப வந்து இதே காங்கிரஸ் மனசுல வச்சுட்டு தான் இதை செஞ்சாங்க. பிஜேபியில அப்படி வரும்னு அவங்களை எதிர்பார்க்கல. அப்ப காங்கிரஸ்காரன் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வரான், அவன் இங்க வந்து பேசுனானா அந்த ஹிந்தி தெரிஞ்சுன்னா, அப்ப கேரளால வந்து பாருங்க காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ரெண்டு வரும்.
ம்.
ஏன்னா அங்க இருக்க பூரா ஹிந்தி பேசுவான்.
ம்.
அவங்க தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி வச்சிருக்கான். அப்ப இவன் இவன் வந்து என்ன சொல்லுவான், இவங்க தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க ஹிந்தி படிக்க விட்டோம்னா மத்திய அரசாங்கத்தினுடைய ஆட்சி சென்ட்ரல் ஆட்சி இங்க வந்துடும், நம்மளால ஆட்சி பண்ண. இவங்க எத்தனை நாள் வெறும் வாயில புழு மூட்டை தானே, இவங்க வாயில சொல்லி பொய்ய பொய்ய சொல்லி ஓட்டு வாங்குறவங்க தானே. இப்படி இந்திய எதிர்ப்புன்றது, ஓடாத ரயில்ல தலை வச்சு படுக்கிறது, பாளையங்கோட்டை ஜெயில வந்து பாம்பு பள்ளிக்குள்ள படுத்து கிடந்தேன்னு சொல்றது, அதானே அமேசான் காடா? இப்படி பொய்யா சொல்லி ஓட்டு வாங்கக்கூடிய கூட்டம். அதனால இந்திய இவங்க எதிர்க்கிற காரணமே மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கைகள் திட்டங்கள் தெரிஞ்சுக்கிற கூடாதுன்றதான் இந்திய எதிர்க்கிறானே தவிர மத்த எதுவும் இவங்க வேற எந்த நோக்கம்லாம் ஒண்ணும் கிடையாது.
இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு புதுடெல்லியில வந்து இப்ப டெல்லியில ஆட்சி அமைச்சிருக்கு பாஜக. இது வந்து பெரிய வெற்றியாகவே வந்து கண்டிப்பா பார்க்கலாம். இந்த வெற்றி வந்து கெஜ்ரிவாலுடைய ஆணவத்தினாலதான் வந்து இது படுதோல்வி அடைஞ்சதாக வந்து ஒரு கருத்தும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த வெற்றியை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா சாரே சொல்லியிருக்கிறாரு இந்த கருத்தை.
ம் ஆமா.
அண்ணா சாரே வந்து இவன் வந்து நான் எவ்வளவு சொன்னேன் இவன் கேட்கல, காசு காசுன்னு ஆசைப்பட்டான், இவன் பணம் பணம்னு ஆசைப்பட்டதுனால இவன் வந்து இந்த அண்ணா சாரே வந்து இதனாலதான் இவன் தோல்வி, இவன் ஆணவ தோல்வி அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
ஆக்சுவலா வந்து இவர்கள் இவர் அண்ணா சாருடைய திட்டங்கள் கோட்பாடை இந்தியா கூட்டணியில போய் இவங்க வந்து கூட்டணி வச்சதுதான் தப்பு. ஏன்னா ஊழலை தமிழ்நாடு இந்தியாவிலிருந்து விளக்கமாத்தை வைத்து கூட்டி அப்புறப்படுத்த போறேன்னு சொல்லி தான் இவர் வந்தார்.
ஆமா.
ஆனா இவர் என்ன செஞ்சாரு, ஊழல்வாதிகளோட கூட்டணி வச்சார். திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், லாலு பிரசாத் யாதவ், இந்த கூட்டணியில இருக்கிறவங்க கம்யூனிஸ்ட் கட்சி, இதெல்லாம் ஊழல் ஊழலின் உச்சம், ஊழலின் உச்சம்.
ம்
லாலு பிரசாத் யாதவ் பக்கத்துல போய் உட்கார்றாரு. மாயாவதி ஒரு மதவெறி பிடிச்ச ஒரு பொம்பளைகிட்ட போய் உட்கார்றாரு. இப்படி ஆளு வீட்டுல உட்காந்துட்டு நான் இந்தியாவை சுத்தம் பண்ண போறேன்னா எப்படி சுத்தம் பண்ண முடியும்? அந்த சித்தாந்தத்திலே ஒரு அடி வாங்கிட்டாரு. இந்தியா கூட்டணியில இவர் சேர்ந்ததுனாலதான் இந்த அடி. இந்தியா கூட்டணியில மட்டும் இல்லைன்னா, இந்தியா கூட்டணி என்பது ஜாதி வெறி, மதவெறி, ஊழல், லஞ்சம், லாவணியம் அனைத்தும் நிறைந்த கூட்டணி தான் இந்த இந்தியா கூட்டணி. அது எல்லாத்துக்குமே திமுக யாரு, பீகார் யாரு, லாலு பிரசாத் யாரு, மாட்டுத்தீவன ஊழல், காங்கிரஸ் என்ன, போபஸ் ஊழல், இது மாதிரி ஊழல்வாதிகளோட வந்து இவங்க கூட்டணி வச்சதுனாலதான் லாலு பிரசாத் யாதவுக்கு வந்து ஒரு தோல்வி ஏற்பட்டுச்சே தவிர மற்றபடி எந்த அந்த ஆள் வந்து சாராய கடை முதலாளிகள் கூட கூட்டணி வச்சுக்கிறது, அவங்க கூட வந்து மதுபான ஊழல், நிறைய ஊழல்கள் மக்கள் வந்து.
ம் ஆனா திரும்ப அவர்கள் சொல்றாரு, இந்தியா கூட்டணியில இருந்து பிரிஞ்சு போனதுனாலதான் வந்து ஆம் ஆத்மியும் காங்கிரசும் வந்து பிரிந்து ஓட்டு தனித்தனியா சேகரிப்புல இறங்குறதுனாலதான்
சரி, காங்கிரஸ் வெற்றி ஆயிருச்சா? ஒரு சீட்டு வந்துச்சா? காங்கிரஸ் பெரிய மலை பறந்த கட்சின்னு சொல்றாருல, அந்த
இல்ல இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒண்ணு சேராம இருந்ததுனாலதான் இந்த ஒரு ஏற்க முடியாத ஒரு தோல்வி கிடைச்சிருக்குன்னு சொல்றாங்க.
தமிழ் தமிழ் நான் என்ன சொல்றேன், அவங்க ஒண்ணு சேர்ந்து இருந்தாலும் என்ன கிழிச்சிருப்பாங்க, ஒண்ணு சேரலன்றல காங்கிரஸ் பலமான கட்சி தானே, ஒரு சீட்டு வந்துச்சா?
இல்ல.
முதல்ல திருமாவளவன் அவர்கள் வந்து முதல்ல ஒரு அரசியல்வாதியா நடந்துக்கணும், ஒரு ஜனநாயகவாதியா நடந்துக்கணும். அவர்கிட்ட அது கிடையாது. அது கெஜ்ரிவால் வந்து ஒத்துக்கிறாரு, நான் என் தோல்வியை மக்கள் தோல்வியை, நான் மக்கள் வந்து என்னை மேல கொடுத்த தோல்வியை நான் ஏத்துக்கிறேன், நான் என்னை திருத்திக்கிறேன்னு சொல்றாரு. இவர் பேட்டி என்ன கொடுக்குறாரு, இது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது, பிஜேபி வந்தது தப்பு, நீ இந்தியா கூட்டணி பாடம் கத்துக்கிறவன், நீ என்ன கிளாஸ் எடுக்கிற, நீ முதல்ல என்ன சொல்லியிருக்க, மக்கள் தீர்ப்பை நான் மதிக்கிறேன், அப்ப இவிஎம் மிஷின் தப்பு, உங்களுக்கு நாற்பது நாற்பது வந்தப்பெல்லாம் உங்களுக்கு இவிஎம் மிஷின் உங்களுக்கு கரெக்டா வந்துச்சு, அங்க வந்து ஜெயிச்சுன்னா இவிஎம் மிஷின் தப்பு.
ஆமா. ம் ம்
இப்ப இவங்களை பொறுத்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு சாதகமா வந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, இவங்களுக்கு ஒரு சாதகம் வந்தா இவங்க இது மாதிரி பேசுவாங்க.
கூட்டணியில இருக்கிறவங்களும் அப்படிதான் பேசுவாங்களா?
எல்லாரும் தி இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில இருக்கிறவங்க அவங்களுக்கு சாதகம்னா இவிஎம் மிஷின் தாங்க பெஸ்ட்டுன்னுவாங்க. தோத்துட்டா இவிஎம் மிஷின் மாதிரி மோசம் எதுவும் இல்லைங்கன்னுவாங்க.
ம்.
அதனால பிஜேபி சதி செஞ்சிருச்சு. திருமாவளவன் போன்றவர்கள்லாம் கொஞ்சம் தன்னை மாத்திக்கிறணும். வீக்கர் செக்கன் செக்ஷன் பக்கம் தான் நான் நிற்பேன்னா ஒரு களவாணி போய் கொலவாரே கொல்ல ஒரு ரேபிஸ்ட் பக்கம் போய் அவர் நின்றுக்கிட்டு அவன் பக்கம் நியாயம் பேசுறதுல என்ன நியாயம் இருக்கு?
ம்.
அதனால வந்து அவர் சொல்றதெல்லாம் கருத்தாவே எடுத்துக்கிற முடியாது.
திருப்பரங்குன்ற விவகாரத்துல வந்து ஃபர்ஸ்ட் எஸ்டிபிஐ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நவாஸ்கனி வந்தாரு. இந்த பிரச்சனை வந்து பெரிய ஒரு போராட்டமா மாறி இன்னைக்கு எழுச்சி போராட்டமா வந்து நிக்குது. ஆனா வந்து அரசாங்கம் இதை பற்றி கண்டு கொள்ளவே இல்லை. ஆனா இந்துக்களுடைய போராட்டம் வந்து நீடிக்கும் அப்படின்னு வந்து ஒவ்வொரு தரப்பினரும் வந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. இதனுடைய முடிவு எந்த இடத்துல போய் நிக்கும் சார்?
அரசாங்கம் இந்த திரு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் எப்படின்னா, உன் குடும்ப நாசமா என்ன, என் குடும்ப நாசமா என்ன, ஆக மொத்தம் நாங்க ஆட்சி ஆளணும், அதோட சித்தாந்தம் உள்ளவங்க தான் அவங்க. இந்த பிரச்சனை எங்க இருந்து வருது? இந்த பிரச்சனை ஒரு ஆடு மாடு பலியிடக்கூடாதுன்னு ஒரு சைவ சித்தாந்தம் உள்ள ஒரு கோயில், முருகப்பெருமான் ஆறு படையில் முதல் படையான வீடு, அவர் சேவர் கொடியோன், ஒரு சூரனை கொண்டுட்டு ஒரு பாதியை மயிலாகவும் ஒரு பாதி சேவலாகவும் கொடியா கொண்டுட்டு வந்துதான் தெய்வானையை மணக்கக்கூடிய அந்த இடத்துல நான் சேவலை வெட்ட போறேன்னு ஒரு கூட்டம் போகுது. அடுத்து ஆடு வெட்ட போறேன்னு ஒரு கூட்டம் போகுது. இந்த கூட்டத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணத நம்ம வந்து நம்ம எல்லாம் புகார் கொடுக்கல, காவல்துறையை தடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹெச்ஆர்என்சி புகார் கொடுக்குறாங்க, இவங்க இப்படி செய்யறாங்க அது தப்புன்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்கள போலீஸையும் அரசாங்கத்தையும் அவங்க எதிர்க்கிறதுனால இந்து முன்னணி அரசாங்கத்திற்கு ஆதரவா போய் நிக்குது, அரசாங்கத்துக்கு எதிராக நிக்கல. ஹெச்ஆர்என்சிக்கும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கும் ஆதரவா போனப்பதான் இது வந்து நாங்க கூட்டமா போய் இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம முறை முறையிடுறோம். முறையிட்டதுக்கு அப்புறம் தான் நவாஸ் கனி வராரு, அந்த திருச்சியில இருந்து ஒரு எம்எல்ஏ வராரு. இவங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் பிரச்சனை. ஆக்சுவலா இஸ்லாத்துல வந்து இந்த சமாதி வழிபாடு எதுவுமே கிடையாது. ஏக அல்லாவை ஒருவரை தவிர பெத்த பிள்ளையோ தாயவோ இறந்தவர்களையோ யாரையுமே அவங்க கும்பிட மாட்டாங்க. அது ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவர் தான். அப்பா அம்மாவையே கும்பிடாதவங்க எப்படி இறந்தவரை கும்பிடுவாங்க? இதுக்குன்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, சிக்கந்தர் வழிபாடுன்னு தர்கா வழிபாடுன்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. அவங்க எப்படின்னா முகலாயர்கள், இவர் வந்து ஆப்கானிஸ்தானக்காரர், இந்த சிக்கந்தர் ஒரு ஆப்கானிஸ்தானத்தை சேர்ந்தவர்.
ம்.
ஆக்சுவலா வந்து அந்த மலையில வந்து சும்மா ஒரு வழிபாட்டு தலம் உருவாக்கப்பட்டது. அங்க அவர் தான் கொல்லப்படல, அவர் சாகல, அந்த இடத்துல சமாதியும் கிடையாது, எதுவும் கிடையாது. அவரோட சமாதி என்பது மதுரை கோரிப்பாளையத்துல இருக்க பரியர் கிரவுண்ட்ல தான் இருக்கு. ஆஹ் இதுல வந்து மதுரா விஜயத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த ராணி அம்மா எழுதுனது, பம்பன உடையானுடைய மனைவி எழுதுனதுலயே ஆஹ் என்ன போட்டிருக்குன்னா, சிக்கந்தருடைய உடல் இங்குதான் புதைக்கப்பட்டது, அரசு அனுமதி பெற்று புதைக்கப்பட்டதுன்னே அவர் மதுரா விஜயம் புத்தகத்திலே இருக்கு. மேல வந்து இவங்களா ஒரு ஒரு வழிபாட்டு தலம் ஆரம்பிக்கிறாங்க. அங்க அதுல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு பதிமூணு முப்பத்தி மூணு சென்ட் இது ஒண்ணு இப்ப ஆரம்பிக்கிறப்பெல்லாம் கேஸ் நடந்திருக்கு. இவங்க ஆரம்பிக்கிறப்பெல்லாம் எதிர்ப்பு இருந்துச்சு.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல, இருபதுல, முப்பதுல, முப்பத்தி ஒண்ணுல இதெல்லாம் தொடர்ந்து ஆரம்பிக்க கூடாது, வரையக்கூடாதுன்னு கேஸ் போட்டுக்கிட்டே இருந்தாங்க நிர்வாகம். அந்த நிர்வாகத்தெல்லாம் மீறி தான் இத்தனை வருஷம் தாக்கு பிடிச்சிச்சு. இப்ப வந்துட்டு என்ன செய்யறாங்க, அது வழிபாட்டு உரிமையா கொண்டு வராங்க. நாங்க ஆடு கொட்டுறதை உரிமையா கொடு, சேவல் வெட்டுறது, அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ம்.
என்னை பொறுத்தளவுக்கு அவர் வந்து சிக்கந்தருடைய ஆட்சி எப்படி இருந்துச்சுன்னு கேட்டோம்னா உலகத்தில் ஒரு கொடுங்கோல் ஆட்சி அது மாதிரி இருந்திருக்கவே முடியாது. ஒரு கொடுங்கால் ஆட்சி.
ம்
இப்ப தென்கரைன்னு அந்த பகுதியில இருக்கு. அங்க போனீங்கன்னா சிவ அந்த சிலைகள் பூரா உடைக்கப்பட்டிருக்கும். தென்கரை பகுதியில அந்த சிலைகள் உடைக்கப்பட்டிருக்கும். ராமேஸ்வரம் கோயில போய் உடைச்சவர் இவர் தான். உள்ள மீனாட்சி அம்மன் கோயில்ல நாற்பது ஆண்டு காலம் பூட்டி வச்சவர் இவர் தான்.
ம்
இப்படிப்பட்டவருக்கு வந்து ஒரு கூட்டம் அவரை தூக்கி கொண்டாடுறதுன்னா அந்த வம்சாவளிகள் இன்னைக்கு வேணா தமிழ் பேசலாம், இவங்க இஸ்லாமியர்கள் தமிழ் பேசலாம், அந்த வம்சாவளிகள் தான் இப்ப சிக்கந்தர் அந்த அவுலியா தர்கால அவங்க ஓதுறதுன்னு சொல்றாங்க தவிர, இப்ப நீங்க இந்த காஜியார் தெருவுக்கு போனீங்கன்னா முகலாயருடைய வாரிசெல்லாம் இன்னும் இருக்கிறாங்க.
ம்
முகலாயருடைய வாரிசுகள் இன்னும் இருக்கிறாங்க. அவங்க அந்த தர்கா தர்கா வழிபாடெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் என்னன்னா அவர்களுடைய முன்னோர்களை வழிபடுறாங்க. இப்ப எங்க இதுல கிராம வழிபாடுன்ற மாதிரி அவங்க முன்னோர்களை வழி, இது இஸ்லாத்துல சொல்லப்படல.
ம்
இல்ல இஸ்லாத்துல வந்து முன்னோர்களை வழிபடுங்கள்லாம் சொல்லல. அல்லாவே ஒருவரை தவிர யாரையும் வழிபடாதுன்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் ஹராம் அவங்க இதுல. ஆனா இப்படி ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்ப இதனாலதான் அங்க பிரச்சனையே தவிர நாங்க வந்து அங்க எந்த பிரச்சனையும் பண்ணல. பிரச்சனை ஆடு வெட்டுறதுக்கு ஒருத்தர் போறாரு, போலீஸ் தடுக்குது, ஹெச்ஆர்என்சி மனு கொடுக்குறாங்க. இது இங்கதான் வந்துச்சு. இந்துக்களுக்கு அங்க வேலையே இல்லை.
ம்
காவல்துறை ஹெச்ஆர்என்சி ஓவர் டாக் பண்ணி நான் ஆடு வெட்ட போறேன்னு வெளியே அவங்க கிளம்புறப்பதான் எங்க நாலேஜுக்கு வந்து நாங்க அதை மறைக்கிறோம்.
கார்த்திகை தீபத்தை வந்து தீபம் ஏத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டும் வந்து அதுக்கான உத்தரவு பிறப்பிச்சாங்க. ஆனா இப்ப வரைக்கும் அந்த கோயில்ல வந்து தீபம் ஏத்தவே இல்லை. இப்ப இந்த இப்ப வரைக்கும் அந்த பிரச்சனை போயிட்டே இருக்குன்னு சொல்றீங்க இல்லையா? இது வந்து அரசியலாக மாறுவதற்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
இது இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு இருக்கு. பதினஞ்சு மீட்டருக்கு அப்புறம் நீ அந்த அந்த தீபம் ஏத்திக்கலான் இருக்கு. ஆனா இவங்க என்ன செய்யறாங்கன்னா நூறுக்கு மீட்டருக்கு மேல அங்கிட்டு இருக்கக்கூடிய சுனை குதிரை சினை திட்டுன்னு சொல்லி மோட்ச தீபம் ஹாத்தி தீபம் ஏத்துற இடத்துல அவங்க ஏத்த விட மாட்டேன்றாங்க. கேட்டா எங்க வந்து இவங்க மசூதியில வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, வைப்பாங்க, இது ஏத்தக்கூடாது. ஒரு மத வக்கரத்தோட ஒரு கூட்டம் அதை அங்க எதுக்குது. நாங்க வெறும் தீபம் ஏத்துறதுக்கே நீங்க அனுமதிக்கல, அப்புறம் நீங்க ஆடு மாடு வெட்ட போறேன்னு கிளம்புனீங்கன்னா என்ன அர்த்தம்? நாங்க இப்ப வரைக்கும் எவ்வளவு ஒரு பாவத்தை செய்யறோம் தெரியுமா? மோட்ச தீபம் ஏத்துற இடத்துல முருகனுக்கு கார்த்திகை தீபம் ஏத்துறோம். செத்தவங்களுக்கு போடுற விளக்கு எரிகிற இடத்துல இன்னைக்கு வந்து நாங்க ஏத்துறோம். கோயில் நிர்வாகத்திட்ட கோர்ட் ஆர்டர் இருக்கு. கோயில் நிர்வாகம் மேல போனா அவன் சண்டைக்கு வரான்னு சொல்லிட்டு போறது. அன்னைக்கு ஒரு பீஸ் கமிட்டி போடுவாங்க அந்த கார்த்திகை மாசம். அந்த பீஸ் கமிட்டியில பாத்தீங்கன்னா பாய்கெல்லாம் உட்காந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறது, இதை ஏத்தக்கூடாதுன்னு சொல்லி.
ம்.
நீ அன்னைக்கு ஏத்த விட்டுருந்தேன்னா இதை நாங்க உட்காந்து பேசியிருப்போம்ல, எப்பா நீ அங்க வெட்டாதப்பா, கீழே வச்சுக்கப்பா, வெட்டிக்கப்பா, உனக்கு உன் வழிபாட்டுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப எந்த அளவுக்குல வந்து நிக்குது?
இந்த பிரச்சனையை தூண்டி விடுறது யாரு சார்? ஏன்னா அதிமுகவும்
S D P, Popular Front of India, All India Imam Council, அடுத்து வந்து எல்லா இஸ்லாமிய ஃபண்டமெண்டல்ஸ் அடி அடிப்படைவாதிகள் இருப்பாங்கல்ல, மக்களை சுருண்ட துண்டாடி மக்களை பிரி பிரிவினை ஏற்படுத்தி அரசியல் லாபம் கொடுக்கக்கூடிய அந்த ஃபண்டமெண்டல்ஸ் தான் இதை ஆரம்பிக்கிறாங்க.
ஆனா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக எந்த ஒரு பேச்சுமே, ஏன் இந்து அறநிலைத்துறையாக இருக்கக்கூடிய மினிஸ்டர் சேகர் பாபு அவர்களும் வந்து பேசவே இல்லையே.
சேகர் பாபு பேசினாரு. அப்ப பேசல அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் இதை ஆரம்பிச்சிச்சுன்னு சொல்றாரு.
ஆமா.
அவர் எப்பயுமே அவருக்கு ஒரு ஹோமியா இருக்கு, இந்த போபியான்னு சொல்லுவாங்க, ஆர்எஸ்எஸ் போபியா, பாஜக போபியா இருக்கு.
ம்
அவர் எப்ப பார்த்தாலும் தட்டுனானே அவன் தும்மிட்டான், அதுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் காரணம், ஐயோ அவன் முறைக்கிறான் அதுக்கு ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான், இப்படி ஒரு நபர் அவர்.
ம் இது என்ன அவர் கோமால இருக்கிற மாதிரி சொல்றீங்களே, அப்பப்ப விழிச்சுக்கு வர அப்படிங்கிற மாதிரி.
ஆமா, அவர் அப்படிதான் இருக்கிறாரு. அப்பப்ப வந்து மிதிச்சுக்கிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லுவாரு.
ம்
ஆக்சுவலா இந்த பிரச்சனை இன்னைக்கு தங்க தமிழ்ச்செல்வன் பாராளுமன்ற உறுப்பினர், அந்த மலையின் காவல்காரர் வந்து தங்க தமிழ்ச்செல்வன் தான். அவரு அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரச்சனைக்கு காரணம் இஸ்லாமியர்கள் தான், அடிப்படைவாதிகள் தான் காரணம் தெளிவா ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்கிறார்.
ம்
ஏன்னா அந்த கோயிலுக்கு காவல் அவங்க வாரிசு தான். அண்ணன் தம்பி மூணு பேரு தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே எங்க சமுதாயம் பிரமலக்கல்ல சமுதாயத்துக்காரங்க அங்க வந்துட்டாங்க. அதுல அண்ணன் தம்பி மூணு பேரு, அதுல பொன்னுடையாத்தேவன், ஆண்டித்தேவர், வெயிலுடையாத்தேவன். இந்த மூணு பேர்லயும் இந்த பொன்னுடையாத்தேவன் வாரிசு திருப்பரங்குன்றம் மலையை சுத்தி மொத்தத்துக்கு காவல் கீழே, ஆண்டித்தேவர் வந்து மேல அங்க காசி விஸ்வநாதருக்கு பாதுகாப்புல இருந்தாரு. அந்த காலகட்டத்துல சிக்கந்தரன் சின்ன ஒரு சின்ன ஒரு ஒரு சமாதி கட்ட ஆரம்பிச்சு வழிபட ஆரம்பிச்சாங்க. அதுக்கு என்ன இங்க வழிபடுறீங்க என்னன்னு கேட்கல. அப்ப நாங்க உங்க உங்க காவல் கூலி தர்றோம், எங்களை எங்களை வழிபட விடுங்க, எங்களை எங்களுக்குள்ள நாங்க வழிபட்டுக்கிறோம்னு சொன்னோன்னே, அப்ப வந்து இங்க இப்போ முன்னோடைய தேவனுக்கு வந்து ஆண்டித்தேவரை கூப்பிட்டு சொல்லி, இப்ப காசி விஸ்வநாதர் கோயிலையும் இந்த இதை கீழே இருக்க திருப்பரங்குன்றத்தை நான் பாத்துக்கிறேன், நீ அந்த சிக்கந்தர் தர்கா காவலுக்கு போயிருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க தம்பிக்கு அவர் பிரிச்சு கொடுக்குறாரு. அந்த பிரிச்சு கொடுத்த ஒரு வகைரா தான் இப்போ தம் தங்க தமிழ்ச்செல்வனுடைய வகைரா.
ம்
அவங்க தான் இப்ப அவங்க பெரிய வாக்கலன்னு சொல்லி அவங்க அவங்க குலசாமி வந்து தெங்கர முத்தையா. அவங்களுக்கு இந்த பொன்னுடைய தேவனுடைய வாரிசுகள் வந்து எங்க இருக்காங்கன்னா மதையான கூட்டம்னு சொல்லுவாங்க. பொன்னுடைய தேவன் கூட்டம் வந்து விளாச்சேரி இந்த பகுதியில் இருக்காங்க. அதே போல வந்து வெயில் வந்தான் தேவன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தாராப்பட்டி அவரோட சொந்த ஊர். இவங்க எல்லாம் வந்து ஒரே ஒரே பங்காளிகள். இவங்க காவல்ல இருக்கிறதா அந்த சிக்கந்தர தர்காவே உருவானது. இவங்க வந்து அங்க சாகலை, அவரை வெட்டலை, அவரை குத்தலை. இது முதல்ல என்ன தெரிஞ்சுக்கோங்க, என்னமோ விஜயநகர பேரரசு தான் வந்து சிக்கந்தர் ஷாவை கொண்டாங்கன்னு சொல்றது பொய். முதல்ல விஜயநகர பேரரசும் டெல்லி டெல்லி பாவினி சுல்தான்களும் தான் வந்து ரெண்டு பேரும் இவன் வரி கட்டலைன்னு சொல்லி தான் சிக்கந்தரை வந்து கொலை பண்றாங்க.
ம்
அவங்க போர் எடுத்து வந்துதான் வரி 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 கொடுக்கலன்னு தான் கொலை பண்றாங்க. கொலை பண்ணி அவரை கொண்டு போய் கோரி தர்கால தான் புதைக்கிறாங்க. அங்க கோரின்றது ப நாற்பத்தி நாலு வருஷத்துல பல்வேறு சுல்தான்கள் அங்க ஆட்சி செஞ்சாங்க. அந்த பல்வேறு சுல்தான்களையும் புதைச்ச இடம் அந்த கோரிப்பாளையம் தான். அதுல ஒருத்தர் அங்கதான் புதைக்கப்பட்டுச்சு. பாறையில எப்படி புதைக்க முடியும்? மலை மேல இருக்கிறது வெறும் பாறை, அதுல புதைக்கலாம் முடியாது.
கண்டிப்பா. ம்
இவங்க வந்து கீழே வழிபட முடியல. திருமலை நாயக்கர் காலம் ஆட்சி வந்துருச்சு, மற்ற மன்னர்கள் வர ஆரம்பிக்கிறாங்க. நாயக்கர் கால நாயக்கர்கள் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் சரி, இவங்கனால வந்து சுதந்திரமா இருக்க முடியாது, நம்மளுக்கு வழிபாட்டுக்கு நம்ம முன்னோர் ஒருத்தர் செத்தாரு, அவர் நல்லவரா கெட்டவரான்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. அவர் மாதிரி ஒரு கொடுங்கோல் ஆட்சி சிக்கந்தர் மாதிரி கொடுத்தது யாருமே இல்லை. அந்த வரலாறுலாம் படிச்சீங்கன்னா அழுதுருவீங்க.
ம்
அந்த அளவுக்கு கொடுமையான ஆட்சியை கொடுத்தவர் அவர். முதல்ல தமிழரே கிடையாது, முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. அவர் தமிழ் மன்னரும் கிடையாது, இந்தியாவுல பிறக்கவும் இல்லை.
ஆமா, சுல்தானிய.
அவர் வந்து ஆப்கானை சேர்ந்தவர்.
ம்
தமிழ் மொழி தெரியாது, இந்தி மொழி தெரியாது, இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எந்த மொழியும் தெரியாது அவருக்கு.
ம்
இவர் ஆப்கான் நாட்டை சேர்ந்தவர்.
இவர் அந்த அக்பர் இருக்காரு பாருங்க, அவர் கூட இந்தியால பிறந்தாரு. அவர் இந்துக்களுக்கா இந்துக்களுக்கான திசியா வரியை வந்து ரத்து பண்ணாரு. அவராது இந்தி மொழி பேசினாரு. இவரு எந்த மொழியுமே தெரியாத ஒரு தெரியாம ஆட்சி செஞ்சவர் தான் இவர். இவரோட ஆட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரைக்கும் இவரோட ஆட்சி காலம்.
இப்ப இந்துக்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவாக இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
இந்துக்கள்னு சொல்ல முடியாம இது எல்லா மக்களுடைய மனவேதனை குமுறல்.
ம்.
அங்க போய் கேட்டீங்கன்னா இவங்க இந்த சில ஊடகங்கள் இருக்கு பாத்தீங்களா, ஆஹ் சில அவங்களுக்கு ஆதரவான ஊடகங்களை பத்தி பத்தி எல்லாம் நாங்களாம் ஒத்துமையா இருக்கோம் அப்படின்னு எடுத்து போறாங்க.
ம். ம். ஆமா.
அடிப்படையா அங்க ஆண்டாண்டு காலமா குடியிருக்கக்கூடிய கல்லர் சந்துன்னு ஒரு சந்து இருக்கு. அந்த திருப்பரங்குன்றத்துல கல்லர் சந்து இருக்கு, அங்க போய் கேட்கணும்.
ம். ம்.
அங்க இருக்கக்கூடிய பூர்வீக குடிகள் இருக்காங்க பாரு, அவங்கள கேட்கணும். சும்மா ரெண்டு பேர்கிட்ட போறேன் வரேன் எல்லாம் பேட்டி எடுத்து போட்டு நாங்க பார்த்தா நாங்க ஒத்துமையா இருக்கோம், நாங்க ஆடு வெட்டணும் கோழி வெட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல அந்த அந்த முருகனுக்கு சேவர் கொடியும், அப்ப இந்த சேவர் கொடியை வச்சுதான் வெற்றி சின்னமா வச்சிருக்க ஒரு இடத்துல போய் சேவலை வெட்டுறீங்கன்னா அப்ப உங்களுடைய மதத்தின் உச்சம் என்ன, மத வெறியின் உச்சம் என்ன?
ம்.
இப்ப நாங்க அதை பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
கண்டிப்பா.
நீங்க தெரிஞ்சோ தெரியாமையே அப்படியே பண்ணிருக்கலாம், எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அதை எப்பயுமே விட்டுருக்க மாட்டோம். இவன் ஹெச்ஆர்என்சிக்கே தெரியல, ஹெச்ஆர்என்சி இது நிர்வாகத்துக்கே தெரியல.
ம்.
அங்க காவல்காரர்களா இருந்தாங்க பாருங்க, ஆண்டித்தேவர் வகையற, அவங்களுக்கு அவங்களே சொல்றாங்க எங்களுக்கு இப்படியெல்லாம் ஒண்ணும் அங்க எல்லாம் கோழி பலியிடுற பழக்கம் நாங்க இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு காரணம் யாரு? உங்க முதல்ல சிக்கந்தர் வழி தர்கா வழிபாடே உங்க இஸ்லாத்துல ஏத்துக்கொள்ளப்படல. நீங்க பண் நீ நான் என்ன சொல்றேன், அவங்களுக்கு பாத்தியா ஓதுங்க, பாத்தியா ஊதி அவங்களுக்கு சிக்க அந்த சிக்கந்தருக்கு இந்த புட்டு அந்த பூந்தி ஸ்வீட் எல்லாம் வச்சு பண்ணுவாங்க. அதுதான் அவருக்கு நம்ம செய்யணும், இறந்தவங்களுக்கு செய்யணுமே தவிர ஆடை விட்டுற இதுனா பாண்டி கோயிலா?
ம்.
இப்ப வந்து பிப்ரவரி பதினாறாம் தேதி பதினெட்டாம் தேதி சமபந்தி விருந்து போடுறோம், எல்லாரும் வாங்க அப்படின்னு போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்காங்க.
ம்.
இதே சமபந்தி விருந்த அடிவாரத்துல இருக்கக்கூடிய கருப்புசாமி கோயில்ல வெட்டுறேன், ஏதாவது பாய் வந்து சாப்பிடுவாங்களா?
மாட்டாங்க.
ஆனா நம்மால இருக்கான் பாருங்க, பாண்டி கோயில் நாய் மாதிரி சோறு எங்க போட்டாலும் போறேன், இவனாலதான் நம்மளுக்கு பிரச்சனையே.
ம்.
சோறு அவன் அவன் சோறு போடுறானே, எதுக்கு போடுறான்? சமபந்தி விருந்து போடுறானே, நம்ம போறோம். சரி, அதே சமபந்தி விருந்த நம்ம போடுறோம்டா, வெயில் உண்டா அம்மன் போடுறான். கீழே இருக்கக்கூடிய கிரிவலத்துல இருக்கக்கூடிய கருப்புசாமி கோயில்ல நம்ம கடா வெட்டி சோறு போடுறான்னா அவன் வருவானா? வரமாட்டான். அவங்க வராத பட்சத்தில் நீ எதுக்கு சோறு எங்க போட்டாலும் இவன் போறான்? இதுதான் சமபந்தி விருந்து, இதுதான் வந்து மத மதவெறியின் உச்சன்றாங்க சொல்றோம். நாங்க வேணான்னு சொல்றோம், நீ சோறாக்கி வெட்டி போடுவேன்னா இது என்ன வருகிறது? அப்ப உங்களுக்கு அந்த சிக்கந்தர் ஷாவுடைய எண்ணங்கள் இன்ன வரைக்கும் அந்த தமிழ் மக்களை மதுரை மக்களை சித்திரவதை பண்ண அந்த எண்ணம் இன்ன வரைக்கும் உங்ககிட்ட மாறல, அந்த வாரிசுகள்கிட்ட மாறலன்னு தான் நம்ம சொல்ல முடியும்.